ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா பெண்களுக்கு பயனுள்ள அழகு குறிப்புகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள் முகத்தில் கரும்புள்ளிகள் இருந்துச்சு அப்படின்னா ஐந்து அல்லது ஆறு டீஸ்பூன் ஆலிவ் ஆயில் கூட உப்பு சேர்த்து கலந்துக்கங்க. பின்பு முகத்தில் பத்து நிமிடம் நீங்கள் இதை மசாஜ் செய்யணும். பிறகு ஆவி பிடித்து ஈர துணியால் தேய்க்கணும். இதனால் கரும்புள்ளிகள்லாம் நீங்கிடும். தக்காளியில் பீச்சிங் தன்மை இருக்குது, தயிரில் லாக்டிக் அமிலம் இருக்குது. இது ரெண்டையும் ஒன்றா கலந்து உங்கள் முகத்தில் தடவி பத்துலேருந்து இருபது நிமிடம் கழித்து நீங்கள் இதை நல்லா மசாஜ் செய்து மிதமான நீரில் கழுவணும். இதனால் உங்கள் முகத்தில் உள்ள தழும்புகள்லாம் மறைந்து முகம் பிரகாசமாக காட்சியளிக்கும். உங்கள் முகம் அழகாக இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய மனதையும் நீங்கள் மகிழ்ச்சியாக வச்சுருக்கணும். முகத்தை நல்லா வைத்திருக்க நினைப்பவங்க மனதை இளமையாக வைத்துக்கொள்ள வேண்டும். நல்ல ஆரோக்கியமான உணவை நாம் கடைபிடிக்க வேண்டும். நிறைய தண்ணீரை குடிக்க வேண்டும். அதே போல் நம் முகத்தில் இருக்கும் பரபரப்பு, டென்ஷன் இது இருந்தாலும் முகத்தில் சுருக்கங்கள் ஏற்படும். தசைகள் தளரும் போது முகத்தில் வயதான தோற்றம் உருவாகும். இதற்கு நீங்கள் காய்கறிகளான கேரட், உருளைக்கிழங்கு மற்றும் பப்பாளி, தக்காளி, வாழைப்பழம் இவற்றை பேஸ்ட்டு செய்து பயன்படுத்தலாம். பழ வகைகளையும் முகத்திற்கு ஃபேஷியலாக நீங்கள் பயன்படுத்தலாம். கடலை மாவை பால் சேர்த்து கலந்து ரெண்டு பேஸ்ட்டையும் வாரத்திற்கு ரெண்டு முறையாவது நீங்கள் முகத்தில் தடவி வந்தீங்க அப்படின்னா தசைகள் இறுக்கமாகி முகமானது சுருக்கம் இல்லாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குளிர்ந்த தண்ணீரை நீங்கள் அடிக்கடி முகத்தை கழுவுனீங்க அப்படின்னா முகமானது சுருக்கம் இல்லாமல் இருக்கும். ஐஸ் கியூபை கூட இதற்கு நீங்கள் பயன்படுத்தலாம். இதோடு இல்லாமல் பாசிப்பயிறு, கோதுமை, கடலை மாவு, ஓட்ஸ் இப்படி நம் வீட்டில் இருக்கும் ஒவ்வொரு பொருட்களையும் கொண்டு வாரத்திற்கு ஒரு நாள் நீங்கள் பன்னீர் அல்லது பாலில் குழைத்து ஃபேஸ் பேக் செய்யலாம். இவ்வாறு நீங்கள் செய்கிறதால உங்களுடைய முகம் இறுக்கமாக ஆகி வயதான தோற்றம் ஏற்படாமல் இருக்கும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.